எல்லோருக்கும் வணக்கம். முன்னாடி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தோம். அது என்னோடய குழந்தைக்கு என்ன நோய், அதுக்கான மருந்து என்ன, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அந்த பதிவில் போட்டிருந்தோம். நாங்கள் ஒரு ஆரம்பத்தில் என்ன ஒரு கஷ்டப்படுறோங்கிறத அதில் போட்டிருந்தோம். இந்த பதிவு எதுக்குன்னா, மெயினாக என்னோடய மனைவி வந்து இப்போ ஹாஸ்பிட்டல்லையே தொடர்ந்து வந்து ஒரு மூணு மாதம் இருந்துட்டு அப்புறம் இப்போ வந்து வீட்டிலையும் வந்து தொடர்ந்து அவளை தான், என்னோடய மகளை தான் கவனிச்சிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு நேரத்துக்கு டியூப் வழியாக பால் கொடுக்க வேண்டியிருக்கும். அடிக்கடி வந்து அந்த ட்ரக்காஸ்டமி டியூப்னு ஒன்று இருக்குது, அதில் வந்து சக்ஷன் போட்டு அந்த சளி மாதிரி வர இதை வந்து பிளாக்கேஜ் இருந்ததுன்னா எடுத்து விடணும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ கிட்டத்தட்ட ஒன் மந்த்துக்கு மேலே வந்து வீட்டில் வச்சு பார்த்துக்கிறாங்க. ஸோ இந்த பதிவில் என்னென்னா, அவங்க படுற வேதனையை வந்து ஒரு ஒரு வேதனையை வந்து ஒரு வரிகளாக வந்து இதில் பதிவு பண்ணணும் அப்படிங்கிறத ஆசைப்பட்டாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ அவங்க பேசணும்னு பார்த்தாங்க, நான் அவங்கள வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறாங்க. அதனால் வந்து நானே அவங்க சொல்ல வேண்டிய அந்த வேதனை வரிகளை வந்து நானே பதிவு பண்ணுறேன். அந்த வேதனை வரிகள் என்னென்னா, தவமாய் தவமிருந்து பத்து மாதம் நான் சுமந்து ஆசையாய் பெற்றெடுத்த என் ஆசை மகளே, நான்கைந்து மாதம் நான் பெற்ற இன்பம் அளவில்லை ஆசை மகளே, ஆறு மாச பிஞ்சுனக்கு ஆண்டவன் ஏன் இந்த அரிய வகை நோயினை கொடுத்தானோ, ஆசையாய் அள்ளி உன்னை அணைக்க முடியலையே, நீ படும் வேதனையை என்னால் தாங்க முடியலை, தாங்க முடியா துயரத்தில் தாய்ப்பாலும் வத்திடுச்சு, நேரத்துக்கு நான் கொடுக்க பவுடர் பால் மட்டும்தான் இருக்குது, இத்தனை கோடியில் எவன் உனக்கு மருந்தை வைத்தானோ, அப்பாவின் சக்திக்கு மருந்தை வாங்க முடியலை, எத்தனையோ பேர் உதவுறாங்க, என்றுனக்கு கிடைக்குமோ உயிர்காக்கும் மருந்து, ஆளுக்கு ஒரு மனு கொடுத்தோம், அரசோ இன்னும் உதவிக்கு வரலை, ஆண்டவனே உன்னை நம்பியே காத்திருக்கோம், என்னாலும் எந்நேரமும் காத்திருக்கேன், யமன் வந்து என்று உன்னை கேட்பானோ என்று, என் உயிரை எடுத்துக்க என் மகளை விட்டுவிடு என்று அவனை கேட்டாவது நான் உன்னை காத்திடுவேன், என் உயிர் தந்தும் உன்னை காத்திடுவேன் என் உயிர் மகளே, அம்மா இருக்கண்டா, அழாதே அழாதே என் ஆசை மகளே. இது வந்து அவங்களோட வேதனை வரிகளை வந்து அவங்க பதிவு பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதை வந்து நான் சொல்கிறேன், ஏன்னா அவங்களால சரியாக பேசி அந்த பதிவை பண்ண முடியல. அதனால் வந்து அந்த வரிகளை நான் சொல்கிறேன். அவங்கன்னு இல்லை, என்னோடய குடும்பத்தில் என்னோடய அப்பா அம்மா, அவங்களோட அப்பா அம்மா, ஈவன் சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே வந்து பாப்பா எப்படி இருக்காங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குடும்பத்தில் எல்லாருமே ஒரு சந்தோஷம் இல்லாத நிலமையில தான் இருக்கோம். இப்போ அவளுக்கு அந்த மருந்து கொடுத்து அவளுக்கு எப்போ அதுவுமே கொடுத்தாலும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நாங்கள் வந்து இந்த மாதிரி அவளை வந்து கண்ணு கருத்துமாக தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. இங்கே மருந்து கிடைக்கிறதே இன்னும் ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது ஒரு சோதனையாக இருக்குது எங்களுக்கு. இன்னும் அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அவளை ஒரு வயசு ரெண்டு வயசு பார்த்து அவளை காப்பாற்றணும். ஸோ இத்தனையும் கடந்து நாங்கள் போவோங்கிறத அந்த கடவுள் மேலே தான் அவர் நம்பிக்கையை ஒரு வச்சு அவர் எப்படியாவது ஒரு ஒரு அற்புதத்தை கொடுப்பாரு, என் குழந்தைய வந்து காப்பாற்றி கொடுத்துருவாரு, எங்களுக்கும் திரும்ப முன்னாடி இருந்த மாதிரி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை திரும்பவும் எங்களுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் காத்திருக்கோம். ஒரு நல்ல வாழ்க்கை, நல்ல ஜாப் கிடைச்சது, நல்ல வேலையில் இருந்தேன், நல்ல ஃபேமிலி, என்ன எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சு, எல்லாமே கொடுத்துட்டாருன்னு ஒரு அந்த ஆண்டவன் ஒரு கொடுத்துட்டாரு, நல்ல வாழ்க்கை கொடுத்துட்டாருன்னு ஒரு சந்தோஷத்தில் இருந்தோம். திடீர்னு இந்த மாதிரி ஒரு எதிர்பாராத எங்கள் சக்திக்கு மீறின ஒரு நோயை கொடுத்து இப்படி ஒரு சோதனை பண்ணுவாருன்னு தெரியல. ஸோ ஏதாவது அது நாங்கள் நினைக்கிறது வந்து நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் எந்த தண்டனையாக இருந்தாலும் எங்களுக்கு கொடுத்துருக்கலாம், ஏன் இந்த பிஞ்சு குழந்தைக்கு கொடுத்த? ஏன்னா நாங்கள் வந்து அவளை அவளுக்கு ஒரு கடவுளை வந்து எங்களுக்கு இந்த மாதிரி பெண் குழந்தை வேணும்னு ஒய்ஃபு வேண்டிகிட்டே இருந்தாங்க. அந்த மாதிரி தான் பெண் குழந்தையும் பிறந்தது. பிறந்து அவ்வளோ சந்தோஷம். அவளுக்கும் குடும்ப கட்டுப்பாடு எல்லாமே பண்ணிட்டோம். எங்களுக்கு ஒரு துளி கூட எந்த ஒரு அறிகுறிகளோ எதுவுமே இல்லை. நார்மலாக தான் பிறந்து மூணு கிலோ இரநூறு கிராம் இருந்தா, எல்லாமே நார்மலாக இருந்தால். திடீர்னு அஞ்சாவது மாதத்தில் இந்த மாதிரி ஒரு சோதனை எங்களுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த வேதனையை உங்கள்கிட்ட பகிர்ந்து ஏதோ உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி எங்களுக்கு கிடைக்குங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி யாராவது ஒரு பெரிய செலிப்ரிட்டிஸ் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நம்ம அரசியல் தலைவர்களும் கொஞ்சம் எங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணுங்கள். ஏன்னா ஒரு எல்லாரும் ஒரு சின்ன ஒரு நூறுரூபாயோ ஐநூறுரூபாயோ அந்த மாதிரி எங்களுக்கு கொடுக்கும்போது அது கொடுக்குறவங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு என்ன சொல்ல ஒரு பாரமாக இருக்காது. அதே மாதிரி எங்களுக்கும் வந்து நிறைய பேர் முன் வந்து உதவி பண்ணும்போது இவ்வளோ பெரிய எட்ட முடியாத ஒரு தொகையில் இருக்க இந்த மருந்தை என் குழந்தைக்கு வாங்கி கொடுக்க முடியும். எங்களுக்கும் அந்த சந்தோஷம், எங்களோட சந்தோஷமான வாழ்க்கை திரும்ப கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை கிடைக்கும்னு ஒரு ஒரு எதிர்பார்ப்பில் தான் இந்த பதிவுகளை போட்டுட்ருக்குறோம். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணால் மட்டும்தான் நிறைய பேருக்கு போகும். எங்களுக்கும் வந்து ஏதாவது உதவி கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கையில் காத்திருக்கோம். ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.